கேலக்ஸி வாசகர் வட்டத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். தேசிய விருதெல்லாம் வாங்கினாலுமே நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்ம ஊர்க்காரங்க மரியாதை செய்கிறது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். எங்கேயோ தேசிய அளவில் விருது வாங்கினாலுமே இங்கே வாழ்த்துறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அது நான் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன் பாலாஜி அவர்களுக்கு. இந்த அவார்டு வந்து நான் கிட்டத்தட்ட டிவிஎஸ் ஸ்கூலில் நாற்பது வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ரிட்டையர் ஆகியிருக்கேன்.
வயசே நாற்பது மாதிரி தான் தெரியுது.
படித்து முடித்தோடனே வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
பிறந்தோன்னே சேர்ந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
என்னுடைய சர்வீஸில் வந்து ப்ளஸ் டூ ஆட்டோமொபைல் கிளாஸ் எடுத்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எடுத்தேன். ஸ்டூடெண்ட்ஸை வந்து நல்லபடியாக கவனிச்சுக்குவேன். என்ன செஞ்சாலுமே அவங்க அடுத்து என்ன செய்கிறாங்க, எங்கேயாவது போய் நல்லா செட்டில் ஆகிட்டாங்களான்னு பார்ப்பேன். அதுதான் என்னுடைய முக்கியமான குறிக்கோள். அந்த நாற்பது வருஷமும் ப்ளஸ் டூவில் என்னுடைய கிளாஸ்லேருந்து யாருமே ஃபெயில் ஆகலை. அவங்கெல்லாம் யாருன்னா டென்த்தில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக மார்க் வாங்கினவங்க, அடுத்து படிக்கவே வேணாம்னு நினச்சவங்க எல்லாருமே மொத்தமாக தான் என் கிளாஸில் இருப்பாங்க. அவங்கள படிக்க வச்சு பாஸ் ஆக்கிட்டேன். அதோடு இல்லாமல் ஒரு மூணு தடவை ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்காங்க சப்ஜெக்டில். ரெண்டாயிரத்தி பதினாலில் க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய என்சிஇஆர்டி அவார்டு கிடச்சது. இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அவார்டு கிடச்சது. இருபத்தி நாலில் ஜனாதிபதி விருது கிடச்சது. விருது கிடச்சதுக்கப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவங்க அவருடைய வீட்டில் ஒரு காலை விருந்து வச்சார். சிற்றுண்டி அவரோட சேர்ந்து சாப்பிட்டோம். ஒரு குரூப் டிஸ்கஷன் நடந்தது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க அவங்க கூப்பிட்டு பாராட்டினாங்க. கவர்னர் கூப்பிட்டு பாராட்டினார். இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து நடந்துச்சு. நான் சேரப்போ இதெல்லாம் இல்லை, எனக்கு ரொம்ப சாதாரணமாக தான் சேர்ந்தேன். இப்போ ஐயா வந்தா இல்லையா, தமிழ் ஐயா பேசினாரே, அவர் கூட தான் எங்கள் அப்பா வேலை பார்த்துருக்காரு. இப்போ நான் சொன்னோன்னே அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ஆரம்பித்தது தான். அவார்டுக்காக எதுவுமே செய்யலைன்னாலுமே கடமையை வந்து சின்சியராக செஞ்சோம். அதுக்கு கடவுள் பலன் கொடுத்துருக்கார். அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து
நீங்க என்ன பண்ணீங்கன்னு புக்ஸ் எழுதுனது சொல்லணும்ல.
ஆ
தமிழ்நாடு ஃபுல்லா அவரோட புக் படிக்கிறாங்க.
சரி சரி ஆட்டோமொபைல் நடத்தினாலுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து புக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த புக்கு லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும் Tamil medium English medium book நான் தான் எழுதியிருக்கேன்.
அதுக்கப்புறம் புக்கு ரெண்டு வருஷம் வந்ததுக்கப்புறம் தான் கொரோனா வந்து படிக்க முடியாத மாதிரி வந்தப்போ அந்த புக்கை வந்து வீடியோ ஃபார்மாக மாற்றினோம். கவர்மெண்ட் எல்லா லேப்டாப்லேயும் அதை அப்லோட் பண்ணி, புக்கு இல்லைன்னாலுமே நேரடியாக பார்க்கலைன்னாலும் ஸ்டூடெண்ட்ஸை வர வச்சு லேப்டாப்பில் காப்பி பண்ணி கொடுத்துருவோம். கவர்மெண்ட் ஃப்ரீ லேப்டாப் கொடுத்தாங்க இல்லையா, அதில் வாட்ஸ்அப்லேயும் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ படிச்சுக்கலாம். அந்த மாதிரி வீடியோ வடிவத்தில் மாற்றி கொடுத்தேன். அதில் வந்து ஒரு ஒரு பாடம் வந்து அரை மணி நேரம் ஓடும். அந்த மாதிரி நூற்றி முப்பது பாடப்பகுதி வீடியோ எடுத்தாங்க. அதில் நான் மட்டும் அறுபத்தி மூணு பாடம் எடுத்தேன். அரை மணி நேரம் ஓடக்கூடிய அறுபத்தி மூணு வீடியோ. கொரோனா காலத்தில் எனக்கு மட்டும் தனியாக பாஸ் கொடுத்துருந்தாங்க போயிட்டு வர்ற இந்த வீடியோ ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக. விஸ்வநாதபுரத்துலேருந்து இங்கே சேதுபதி ஸ்கூல் வரைக்கும் டெய்லி வருவேன். போலீஸ்காரங்களாம் என்னை பார்த்து நல்லா தெரியும், ஒன்றும் கேட்க மாட்டாங்க. தனியாக ஒரு பாஸ் வச்சுருப்பேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒர்க் பண்ணதுக்கு பலனாக வந்து இந்த மாதிரி அவார்டு கிடச்சிது. மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கும் எல்லா ஐடிஐ, பாலிடெக்னிக் எல்லா இடத்துலையுமே இந்த வீடியோவை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் இன்ஜினியரிங் காலேஜில் கூட ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுருக்காங்க. இப்போ என் பையன் படிக்கிற எஸ்எஸ்என் காலேஜில் கூட ஆட்டோமொபைலுக்கு வந்து ரெஃபரன்ஸில் இதை போட்டிருக்காங்க. அவங்களும் ஃபோன் பண்ணி எல்லாம் சந்தேகம்லாம் கேட்டாங்க. இதெல்லாம் சந்தோஷமாக இருந்தது. வாழ்க்கையில் ஒரு செஞ்ச சாதனை மாதிரி நினச்சி சந்தோஷப்படுறேன். இந்த இடத்துல கௌரவம் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.